ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து கண் கருவளையத்தினால ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அவ்வளோ டார்க்காக வந்து எனக்கு கருவளையம் வந்து இருந்தது. அதுக்கான சூப்பரான ஒரு சொல்யூஷன் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம், இத்தனை நாள் வந்து இது தெரியாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரி. வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க பத்திரிக்கை வைக்கிறதுக்கு. அவங்களே கூப்பிட்டு கேட்டாங்க, என்னம்மா கண்ணு ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னு. ஆமாங்க, நைட்டில் தூக்கம் இல்லாதனால வந்து எனக்கு கருவளையம் வந்துருச்சு, என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குது, சரியான ஒரு இதுவே கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. நானும் மற்றவங்க எனக்கு தெரிஞ்சதும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், மற்றவங்க சொல்கிறதும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு மேக்ஸிமம் 5%க்கு மேலே எனக்கு ரிசல்ட்டே கிடைக்க மாட்டேது. ஏன்னா வந்து கண் கருவளையம் வந்து சொல்கிறது ஈஸி தான், அது வந்துட்டுதுன்னா திரும்ப போக வைக்கிறது அவ்வளோ கஷ்டம். சரியான தூக்கம் இல்லாமல் நம்ம வந்துட்டு தண்ணி சரியாக குடிக்காத அந்த நிறைய காரணத்தினால கண் கருவளையம் வருது. எந்த பிரச்சனையை தேய்த்தாலும் தீர்த்தலாம், ஆனால் கண் கருவளையத்தை தீர்க்கிறது வந்துட்டு அவ்வளோ பெரிய சிரமமாக இருந்தது. அப்புறம் அவங்க சொன்னாங்க, கடுக்காய் வந்து யூஸ் பண்ணுங்கள். கடுக்காய் வாங்கிட்டு வந்து அதை பாலில் போட்டு வேக வச்சு மஞ்சக்கல், நம்ம மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறோம்ல, அந்த கல்லில் தேய்ச்சி கண்ணை சுற்றி வந்துட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் எடுத்து வண்டியன்னு சொல்லி ஒரே முறுக்காக முறுக்கின்னு நம்ம நாட்டு மருந்து கடைக்கு போனேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் போன நேரம் கடுக்காய் இல்லை பொடி தான் இருக்குன்னாங்க. சரி, நம்ம இடிக்கிறது புடைக்கிறது அந்த வேலையெல்லாம் மிச்சமாச்சுன்னு கடுக்காய் பொடியை வாங்கின்னு வந்துட்டேன். எதுவாக இருந்தாலும் மற்றவங்க சொல்கிறாங்கன்னா நான் அதை அப்படியே நம்பிட மாட்டேன். இருந்தாலும் யூடியூப்பில் சர்ச் பண்ணுவேன். யூடியூப்பில் சர்ச் பண்ணால் அதில் என்ன ஒரு சிலதெல்லாம் நான் என்ன இருந்தாலும் கடுக்காய் வந்துட்டு அதில் இருக்கிற விதை வந்து விஷத்தன்மை வாய்ந்தது அப்படின்னாங்க. கடுக்காய் வந்து மேல் பூசுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உள்ளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நினச்சேன் நம்ம உள்ளுக்கே குடிச்சிடலாம், 2 ரோட்டாவை மொண்டு அப்படியே குடிச்சிட வேண்டியது தான் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். கடைசியில் அது விஷத்தன்மை அது இதுன்னு சொல்லும்போது இருக்கிற விஷமே போதும், இதுக்கு மேலே புதுசாக விஷம் தேவையில்லன்னு சொல்லிட்டு ஃபேஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆமாம், அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கடுக்காய் வாங்கிட்டு வந்து நீங்களாக ஒரு காய் வாங்கிட்டு வந்தால் நீங்கள் அதை ரெடி பண்ணுறீங்கன்னா ஓகே, பொடி வந்துட்டு அவங்க விதை எடுத்தாங்களா எடுக்கலையான்னு தெரியாது, அதனால் வந்துட்டு பொடி வந்து கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நம்ம உள்ளுக்கெலாம் சாப்பிட தேவையில்ல, நம்ம மேல் பூசாக பூசிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக அந்த கருவளையத்துக்காக அந்த கடுக்காய் வந்துட்டு கண்ணை சுற்றி மட்டும் போடாமல் நான் ஃபேஸுக்கே போட ஆரம்பித்தேன். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம செம்ம செம்ம, 100க்கு 200 மார்க் நான் கொடுப்பேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு அந்த கருவளையம் வந்துட்டு படிப்படியாக எனக்கு குறைஞ்சி வந்துட்டுது. இந்த 1.5 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது நான் 5வது டைம் யூஸ் பண்ணுறேன். ஃபேஸுமே வந்து நல்லா கலர் வந்திருக்கு. நீங்கள் யாராவது வந்து கடுக்காய் பொடி வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கான்னு சொல்லி நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கிடச்சிருக்கு. என்ன ஒன்று, அந்த பொடி கிடச்சது வரைக்கும் எனக்கு விதையாக கிடச்சிருந்ததுன்னா, அந்த கடுக்காய் கிடச்சிதுன்னா நான் வந்து இது பண்ணியிருப்பேன், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், நல்லா ட்ரை பண்ணியிருந்திருப்பேன். அடுத்த டைம் வந்துட்டு நம்ம விதையை பார்த்துக்க வேண்டியது தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ கண்ணுக்கு வந்துட்டு நம்ம கண்ணை சுற்றி போடுறோம்ல, இதை வந்து தேய்ச்சி கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம கன்னத்தில் முகத்தில் நம்ம தேய்ச்சி கழுவிடுறோம், கண்ணை சுற்றி வந்துட்டு இதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒட்டிக்குதா, அது வந்து தேய்ச்சி கழுவுறதுக்கு மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் என்ன, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கடுக்காய் மேட்ரை வந்து விட்டுறாதீங்க. நீங்கள் எதாவது யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு உண்மையிலே நல்லா ரிசல்ட் கிடச்சிருக்கு. கடுக்காய் வந்துட்டு சரியான ஒர்த்தான ஒரு விஷயந்தான். இத்தனை நாள் எனக்கு இது ஞாபகமே இல்லாமல் போச்சு, எனக்கு தெரியாமல் போச்சு. எனிவே இப்போ கிடச்சதுக்கு அந்த பாட்டிமாவுக்கு ரொம்ப நன்றி. கடுக்காய் யூஸ் பண்ண சொன்னாங்களா அவங்களுக்கு. அப்புறம் என்ன, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு பக்கத்தில் அந்த ஐ பட்டன் இருக்கும், அதை மட்டும் மறந்துடாதீங்க, கிளிக் பண்ணிவிடுங்க.